மார்க் நற்செய்தி நூல் 12ஆம் அதிகாரத்தின் 26ஆம் வசனம். மார்க்கு 12ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்து ஒரு கேள்வி கேட்டார். மரித்தோர் எழுந்திருப்பதை பற்றி நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறேன் என்று தேவன் முட்செடியை குறித்து சொல்லிய இடத்தில் மோசேயின் ஆகமத்தில் எழுதியிருக்கிறதை, மோசேயின் ஆகமத்தில் அவனுக்கு சொன்னதை நீங்கள் வாசிக்கவில்லையா? மோசேயின் ஆகமத்தில் அவருக்கு சொன்னதை நீங்கள் வாசிக்கவில்லையா? இந்த கேள்வியை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சதுசேயர் என்று சொல்லப்படுகிற மனிதர்களை பார்த்து கேட்டார். சதுசேயர்கள் என்பவர்கள் யார்? இயேசு கிறிஸ்துவிடம் வந்து அவர்கள் ஒரு கேள்வியை வைத்தார்கள். அவர்கள் யார் என்றால் உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிறவர்கள். அந்த காலத்திலேயே அப்படி ஒரு எண்ணம் உள்ளவர்கள் இருந்தார்கள். மரித்தால் அதோட மனிதனுடைய வரலாறு முடிஞ்சு போச்சு, அதுக்கு பிறகு அவன் உயிரோடு எழும்ப மாட்டான் என்று ஒரு சாரார். அந்த சாரார் தான் சதுசேயர். இன்னொரு கூட்டத்தார் உயிரோடு எழும்புவாங்க மனிதர்கள் என்று சொல்லுவார்கள். அப்போ இந்த சதுசேயர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து தாங்கள் நம்பியிருக்கிற அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் விதமாக ஒரு கேள்வி கேட்டார்கள். என்ன கேள்வி என்றால், 7 சகோதரர்கள் இருந்தாங்க. அவர்கள் முதலாவது சகோதரன் ஒரு பெண்ணை திருமணம் செய்து குழந்தைகள் இல்லாமல் இறந்து போனான். மோசேயின் சட்டப்படி அப்படி ஒருவர் இறந்து போனால் அவருடைய சகோதரன் அந்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும். அப்படி அடுத்த ஆளும் திருமணம் பண்ணார். அவரும் பிள்ளைகள் இல்லாமல் இறந்து போனார். அதற்கு பிறகு இன்னொரு சகோதரன் 3, 4, 5, 6, 7, 7 பேரும் அவளை திருமணம் செய்தார்கள். 7 பேருமே குழந்தைகள் இல்லாமல் இறந்து போனார்கள். இப்போ சதுசேயருடைய கேள்வி என்னன்னா, உயிர்த்தெழுதல் நடக்கும்போது இந்த 7 பேரில் அவள் யாருக்கு மனைவியாய் இருப்பாள்? இந்த கேள்வியை வைத்து அவர்கள் தங்களுடைய வாதத்துக்கு வலு சேர்த்து கொண்டிருந்தார்கள். இந்த கேள்விக்கு அவர்களுக்கு யாருமே பதில் சொல்ல முடியவில்லை. ஆகவே அதே கேள்வியை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலையும் வந்து கேட்டார்கள். சொல்லுங்க, மரித்தோர் உயிர்த்தெழுதல் உண்டு என்று சொன்னால் இவங்க எல்லாரும் உயிரோடு எழும்பும்போது இந்த பெண்மணி யாருக்கு மனைவியாய் இருப்பாள்? இயேசு கிறிஸ்து 3 பதில்களை சொன்னார். ஒன்று, மரித்தோர் உயிரோடு எழுந்திருக்கும் போது கொள்வினையும் கொடுப்பினையும் இல்லை. அங்க குடும்பம் குடும்பமாக ஒன்றும் இருக்க முடியாது. மரித்தோர் உயிரோடு எழும்பும்போது அவர்களை ஆத்துமாக்களாகத்தான் நாம் பார்க்க வேண்டுமே ஒழிய அவர்களை உறவின் முறையாராக பரலோக ராஜ்யத்திலே அல்லது நரகத்திலே பார்க்க முடியாது. தனித்தனி நபராகத்தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் என்னுடைய பாவத்துக்கான தண்டனையை நான் தான் அனுபவிக்க வேண்டும். நான் நீதிமானாக வாழ்ந்தால் என்னுடைய நீதிமானுக்கான பரிசை கர்த்தர் எனக்கு கொடுக்கிற பரலோகம் என்கிற பரிசை நான் தான் அனுபவிப்பேன். நான் தீமை செய்தால் நரகம், நான் நன்மை செய்தால் பரலோகம். அது அவரவருக்குரிய பொறுப்பு, அவரவருக்கான பரிசு. ஆகவே பரலோகத்தில் கொள்வினையும் கொடுப்பனையும் இல்லை. அங்கே போய் குடும்பம் குடும்பமாக ஜீவிக்க முடியாது. அங்கே அப்பா, அம்மா, தம்பி, தங்கச்சி என்றெல்லாம் உறவுகளை நாம் கொண்டாட முடியாது. இரண்டாவதாக ஆண்டவர் கொடுத்த பதில் என்னவென்றால், இவர்களுக்கு உயிர்த்தெழுதல் உண்டா இல்லையான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இல்லை என்கிற அந்த தங்கள் வாதத்துக்கு மோசேயினுடைய கட்டளையை காரணமாக காட்டினார்கள். இப்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் இயேசு வேதத்தின் மகத்துவங்களை அறியவில்லை, வேதத்தின் உண்மைகளை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை, இன்னொன்று தேவனுடைய வல்லமையை நீங்கள் அறியவில்லை. வேதத்தை எப்படி இவங்க அறியலையாம்? மோசே சொன்னார், சரிதான். ஆனால் அதே மோசே இடத்திலே ஆண்டவர் சொன்னார், பிதாவாகிய தேவன் சொன்னார், முட்செடியின் நடுவிலே நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னார். முட்செடியின் நடுவிலே தேவனாகிய கர்த்தர் தம்மை மக்களுக்கு அறிமுகம் செய்யும் போது இப்படி சொல்லுகிறார், நான் யாருன்னு நீ மக்களுக்கு சொல்லணும், நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்று தேவன் இவர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு சொல்லும்போது அந்த 3 பேரும் உயிரோடு இருந்தாங்களா இல்லையா? இல்லை, 3 பேரும் செத்து போயிட்டாங்க. 3 பேரும் மரித்து போய் 400க்கு மேலே வருஷம் ஆச்சு. இப்போ ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்கிறார் சதுசேயரை பார்த்து, இந்த 3 பேர்களையும் நான் அவர்களுடைய தேவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே, அப்படின்னா நம்முடைய ஆண்டவர் மரித்து போனவர்களின் தேவனா? ஆகவே வேத வசனத்தை கொண்டே, அதாவது மோசேயின் எழுதிய அதே வார்த்தையை கொண்டே தேவன் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு ஒரு பதிலை கொடுத்தார். நம்முடைய ஆண்டவர் செத்து போனவர்களின் ஆண்டவர் அல்ல, அவர் உயிரோடு இருக்கிறவர்களின் ஆண்டவர். அவர்கள் மரித்தாலும் ஒரு நாள் உயிரோடு எழும்புவார்கள்.
இது முதலாவது வாதம். இரண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தேவனுடைய வல்லமையை அறியவில்லை. தேவனுடைய வல்லமையை அறியலைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஏன் இவர்கள் இந்த கேள்வியை எழுப்புறாங்கன்னா, எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் உண்டு. இப்போ இருக்கிற நமக்கும் கூட அந்த சந்தேகம் உண்டு. எப்படி எல்லாரையும் ஒரே கடவுள் ஒரே நாளில் நியாயம் விசாரிக்க முடியும்? இப்போ உலகத்தின் ஜனத்தொகை கிட்டத்தட்ட ஒரு 500 கோடிக்கு மேலே இருக்குது இப்போ இன்றைய தேதியில். இதுவரைக்கும் பிறந்து மரித்து போன பல கோடி மக்கள் உண்டு. இனி இந்த உலகத்தில் பிறந்து ஆண்டவருடைய ரெண்டாம் வருகை வரைக்கும் பிறந்து மரிக்க போகிற பல கோடி மக்கள் உண்டு. ஆண்டவர் வரும்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற பல கோடி மக்கள் உண்டு. இவங்க எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் எப்படி ஆண்டவர் நியாய தீர்ப்பு கொடுப்பார்? அப்படி ஒரு சந்தேகம் உங்களுக்கு வருதா? எப்படி ஆண்டவர் இவங்க எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் நியாய தீர்ப்பு கொடுப்பார்? இப்படி ஒரு சந்தேகம் நமக்குள்ளே எழும்பினால் நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து பதில் சொல்றார், நீங்கள் தேவனுடைய வல்லமையை அறியவில்லை. நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் விசாரிக்கும் போது ஒவ்வொருத்தரையா கூப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தருக்கா என்ன கேள்வி கேட்பாங்க, உனக்கு இன்ன தண்டனை அவர் அனுப்புவார். ஒரு நாட்டில் ஒரு கோர்ட்டில் ஒரு விசாரணை நடக்கிறது மாதிரியும் ஒரு தீர்ப்பு நடக்கிறது மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணினால், ஆண்டவர் இந்த வெறும் ஜனக்கூட்டத்தை நியாயம் தீர்ப்பு செய்வதை குறித்த கேள்வி நமக்கு வரும். ஆனால் தேவன் மனிதனை போன்றவர் அல்ல. அவருடைய வல்லமை மனிதனுடைய வல்லமையை போன்றது அல்ல. மனுஷன் சாதாரணமானவன், அவனுடைய அறிவு குறைவுள்ளது. ஆனால் கடவுள் சர்வ வல்லமையுள்ள தெய்வம். அவரால் எல்லாரையும் ஒரே நேரத்தில் நியாயம் தீர்க்க முடியும். எப்படின்னு நீங்கள் கேட்டால் இன்னொரு உதாரணம் நான் சொல்கிறேன். பரிசுத்த ஆவியானவரை நாம் நம்முடைய இருதயத்தில் அழைக்கிறோம். ஆண்டவரே என்னுடைய இருதயத்திலே வாருங்க ஆண்டவரே, எனக்குள்ளே வந்து வாசம் பண்ணுங்க ஆண்டவரேன்னு அழைக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் கடவுள் இல்லையா? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி ஆகிய கடவுள். ஏன் என்னுடைய இருதயத்தில் அவர் வரார்? நீங்கள் கூப்பிடுறீங்க, உங்களுடைய இருதயத்திலையும் அவர் வருகிறார். இன்றைய தேதியில் 500 கோடி ஜனங்கள் வாழ்கிறார்கள் என்று வைத்துக்கொள்ளுங்கள். இந்த 500 கோடி ஜனங்களும் பரிசுத்தாவியானவர் என் இருதயத்திலே வர வேண்டும் என்று அழைத்தால் பரிசுத்தாவியானவர் 500 கோடி ஜனங்களுடைய மனசிலே வருவாரா மாட்டாரா? வருவார்ல. அது அவரால் எப்படி முடியுது? அது அவரால் எப்படி முடிகிறதோ அதுபோல பிதாவாகிய தேவனால் ஒரே நேரத்தில் எல்லாரையும் நியாயம் தீர்க்க முடியுமாகவே நீங்கள் தேவனுடைய வல்லமையை அறியவில்லை என்று சொல்லி ஆண்டவர் விளக்கம் கொடுத்தார். ஆகவே அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லுகின்ற ஒரு உண்மை என்ன? மரித்தோர் அனைவரும் உயிரோடு எழும்புவார்கள். சந்தேகமே படக்கூடாது. மரித்தோர் அனைவரும் உயிரோடு எழும்பும்போது கொள்வினையும் கொடுப்பினையும் இல்லை. உறவுகள் என்கின்ற அந்த பாகுபாடு, உறவுகள் என்கின்ற அந்த உரிமை ஒருவேளை அந்த இடத்துல கிடையாது. இன்னொன்றை ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? தேவனுடைய வார்த்தையை நீங்கள் சரியாய் புரிந்து கொண்டால் மரித்தோர் உயிர்த்தெழுதலை பற்றி நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தேவனுடைய வார்த்தைகளை முழுசாக நம்பணும், சரியாக வாசித்து அதை நம்பணும். இன்னொரு அடையாளம் என்ன? தேவனுடைய வல்லமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் சர்வ வல்லமை உள்ள தெய்வம், அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது என்பதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் இந்த சந்தேகம், இந்த கேள்வி எல்லாம் நமக்கு வராது. ஆகவே இந்த கேள்வியிலிருந்து நாம் கற்றுக்கொள்கின்ற உண்மை என்னவென்றால், மரித்தோரின் உயிர்த்தெழுதல் உறுதியாக நடக்கும். அந்த மரித்தோர் உயிர்த்தெழும்போது நாமும் உயிரோடு எழும்புவோம். செத்து போயிட்டு இருந்தா நமக்கு முன்னோர்கள் உயிரோடு எழும்புவார்கள். மரித்து போனவர்கள் எல்லாருக்கும் ஆண்டவர் நியாய தீர்ப்பை கொடுப்பார். அந்த நியாய தீர்ப்பிலே நல்ல தீர்ப்பு நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையிலே நாம் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ வேண்டும்.